والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آل إبراهيم وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வலியுறுத்தி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனித குலத்தை படைத்து அற்புதமாக வாழ்வதற்காக அவன் வழிகாட்டுதலாய் தந்திருக்கிற பல்வேறு வழிகாட்டுதல்களில் இஸ்லாமிய மார்க்கமும் ஒன்று. இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹுவால் பிரத்யேகமாக வழங்கப்பட்டிருக்கிற ஒரு அற்புதமான மார்க்கம். ஆனாலும் அல்லாஹுவின் வழிகாட்டுதலை தாண்டி மனோ இச்சைகள், ஷைத்தான்கள் என்றெல்லாம் பல்வேறு மதங்கள் உலகில் பல நூற்றுக்கணக்கான மதங்கள் உலகம் முழுக்க பின்பற்றப்படுகிற வேளையில் எந்த மதமாக இருந்தாலும் அந்த மதத்தின் அடிப்படையை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மிக முக்கியமாக இஸ்லாத்திற்கும் பிற மதங்களுக்கும் இடையேயான ஒரு பெரும் வேறுபாடு கடவுள் கொள்கை. ஒரே இறைவன், ஏக இறைவன் அல்லாஹ். வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மாத்திரமே, அவனை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் என்பது இஸ்லாத்தின் தாரக மந்திரம். நேர் மாற்றமாய் இஸ்லாம் அல்லாத மதங்களில் அந்த கடவுள் கொள்கை சில நேரங்கள்ல கேலி கூத்தாகும். வந்திருக்கிற மனிதர்களை கூட விட்டு வைக்காமல் அல்லாஹுவின் அற்ப படைப்புகளை கூட கடவுள் நிலைக்கு கொண்டு போய் தெய்வ நிலை கற்பிக்கிற மதங்கள் எல்லாம் கூட உலகிலே உண்டு. பொதுவாக இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் உலகம் முழுக்க கோலாகலமாக கொண்டாடப்படுகிற வேளையில் அந்த டிசம்பர் இருபத்தைந்து இயேசுவின் பிறந்த நாள் என்றெல்லாம் சொல்லப்படுகிற ஒரு வழமை இருக்கிறது. எனவே நாம் அது குறித்து இஸ்லாமிய பார்வையில், இஸ்லாம் குரான் ஹதீஸின் ஒளியில் இந்த கிறிஸ்துவ மதம் குறித்து சில தகவல்களை நாம் தெரிந்தாக வேண்டும். குரானிய போதனையின் அடிப்படையில் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, கடவுள் கொள்கையை குறித்து என்ன சொல்லுகிறது? ஏன்னா இன்னைக்கு முஸ்லிம்களுக்கே தெரியறது இல்லை. நம்மள எத்தனையோ பேரு சில நேரங்கள்ல எம்மதம் சம்மதம் என்கிற மிக மோசமான நம்பிக்கைகள் எல்லாம் கூட நம்மிடத்திலேயே உண்டு. நமக்கு அல்லாஹ்வை போல முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அவர்களது தெய்வங்கள் என்றெல்லாம் பரவலாக சிந்திக்கிற முஸ்லிம்கள் கூட உண்டு. நம்மை படைத்தவன் அல்லாஹ் என்பதை போல அவர்களுக்கு ஒரு கடவுள், நம்மை பரிபாலிப்பவன் அல்லாஹ் என்று நம்புகிற அதே வேளையில் பிற மதங்களை சார்ந்தவர்கள் அவர்கள் கற்பிக்கிற உருவங்களுக்கும் சக்தி உண்டு என்றெல்லாம் நம்புகிற முஸ்லிம்கள் உண்டு என்கிற சூழலில் கட்டாயம் நாம் கடவுள் கொள்கை குறித்து தெரிந்தாக வேண்டும். கடவுள் கொள்கை பொதுவாக அந்த கிறிஸ்துவ மதத்துல எவ்வளவு குழப்பமான கடவுள் கொள்கை. சில கூட்டம், அவர்களிலேயே பல பிரிவுகள். ஒரு கூட்டம் இயேசுவை கடவுள் என்பார்கள், ஈசாவை. இன்னொரு கூட்டம் அவர் கடவுள் அல்ல, கடவுளின் மகன் தேவகுமார், இன்னொரு கூட்டம். மூன்றாவது நபி ஈசாவின் தாய் இன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக ட்ரினிட்டி என்று நாம் அறிந்திருக்கலாம். முக்கடவுள் கடவுளையா சொல்வார்கள். இன்னொன்று பரிசுத்த ஆவி. இப்ப யாரு கடவுள் என்பதில் மிக உச்சகட்ட குழப்பம் நிலவுகிற மதங்கள் எல்லாம் உலகில் இன்றைக்கு இருக்கிற போது ஏக இறைவன் மாத்திரமே வணங்குவதற்கு தகுதியானவன் என்று ஓரிரை கொள்கையை ஓங்கி சொல்லுகிற மார்க்கம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். அவ்வளவுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இப்ப வந்த தூதர்கள் மக்களை நல்வழிப்படுத்த நேர்வழியை போதிக்க வந்த தூதர்களையும் கூட கடவுள் நிலைக்கு கொண்டு போய் அவர்களுக்கு தெய்வத்தன்மை கற்பித்த மதங்கள் இது போன்ற மதங்கள் கண்டிமிக்கவர்களே. பெருமானார் அதனாலதான் எச்சரிக்கையா சொல்லுவாங்க, லா துதுருனி கமா அத்தரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம். இந்த மரியமுடைய மகன் ஈசாவை நசாராக்கள் கிறித்துவர்கள் எப்படி கடவுள் நிலைக்கு கொண்டு போனார்கள், வரம்பு மீறி ஒரு நபி என்கிற நிலையை தாண்டி புகழ்ந்து ஒருவித உச்ச நிலைக்கு கொண்டு போனதை போல நீங்கள் என்னை வரம்பு மீறி புகழ வேண்டாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், ஃபஇன்னமா அன அப்து, நான் யாரு தெரியுமா? அல்லாஹ்வின் அடிமை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவுளை தாண்டி மனிதர்களின் யதார்த்தத்தை நபியாக இருந்தாலும் கூட அற்புதமாக படம் பிடித்து காட்டுகிறார்கள். இன்னமும் சொல்லுவதானால் ஃபகூலு, நீங்கள் சொல்லுங்கள், ஆனா அப்துல்லா வ ரசூல், நான் அல்லாஹ்வின் அடிமை, அவன் திருத்தூதர். அப்ப அல்லாஹ்விற்கும் அடியார்களுக்கும் மத்தியிலான இடைவெளியை மிக அற்புதமாக சொல்லுகிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இஸ்லாம் அல்லாத மதங்கள் இங்கதான் தப்பு, அவர்கள் செய்த பெருந்தவறு இங்கதான். வந்திருக்கிற தீர்க்க தரிசிகளை போய் கடவுள் நிலைக்கு கொண்டு போனார்கள். கண்டிப்பிக்கவர்களே, ஒன்றும் இல்லை. இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, மரியம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பத்தினித்தனமான பெண்மணி. அல்லாஹ்வின் உதவியை உணவு உட்பட நேரடியாக வாங்கி அனுபவித்து வாழ்ந்த பெண்மணி அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம். கற்பொழுக்கத்திற்கு அற்புதமாக உதாரணம் சொல்ல வேண்டுமானால் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன் பேசுகிறது. இப்ப குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது கற்பொழுக்கம் உள்ள பெண்மணி என்று. மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பை குறித்து சந்தேகம் இல்லாமல் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் முழுக்க இறை வணக்கத்திற்காகவே ஒதுங்கிய பெண்மணி. இப்ப மஸ்ஜிதுல மெஹராப் தொழுவதற்கென்றே தனி ஒரு இடம் அவர்களுக்கு. எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிற ஒரு பெண்மணி மரியம் அலைஹிஸ்ஸலாம். இப்ப உணவு வேண்டுமானால் கையேந்தி கேட்பார்கள், நேரடியாக உணவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மலக்குகளின் மூலமாக. இவ்வளவு அற்புதமான மரியம் அலைஹிஸ்ஸலாம். இப்ப ஒரு நாள் குளிச்சுட்டு இப்ப ஆடை மாற்றுவதற்காக பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு வருவாங்க. இப்ப அல்லாஹ்வின் நாட்டம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆணின் துணை இல்லாமல் என்னால் ஒரு குழந்தையை தர முடியும், ஒரு குழந்தை பிறப்பை நிகழ்த்த முடியும் என்று அல்லாஹ் தனது வல்லமையை காட்ட விரும்புகிறான். ஜிப்ரீல் மனித உருவத்திலே வருவார்கள். இப்ப பாதுகாப்பான இடத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் வந்து மனித உருவில் எதிரிலே நிற்பார்கள். பார்த்த மரியம் அப்படியே நடுங்குவார்கள். ஏன்னா ஆண் முகம் பார்க்காத பெண், அவ்வளவு பத்தினித்தனமான பெண். இப்ப அல்லாட்ட பாதுகாப்பு தேடுவாங்க. நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன், உன்னை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். என் குறித்த தகையா, நீ அல்லாஹ்வை அஞ்சுபவராக இருந்தால் இங்கிருந்து சென்று விடும். ஜிப்ரீல் சொல்லுவாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் சாதாரண மனிதன் அல்ல, தவறான எண்ணத்தில் வந்தவர் அல்ல. லி அகபலகி குலாமன் சகியா, நான் அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், ஒரு குழந்தையை சுப செய்தியாக உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். ஒரு குழந்தை பிறக்க போகிற ஈசா என்கிற குழந்தையை குறித்து சுப செய்தியாக சொல்ல வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, அது எப்படி சாத்தியம்? நான் திருமணம் முடித்த பெண் அல்ல, எந்த ஆணும் என்னை தீண்டியது கிடையாது, நான் கற்பனை தவறு பெண்ணும் அல்ல, ஆனால் எப்படி குழந்தை சாத்தியம் என்று சொல்லுகிற போது ஜிப்ரீல் சொல்லுவார்கள், கதாலிக், அல்லாஹ்வின் வல்லமை அப்படித்தான் பேசும். அசாத்தியத்தை அல்லாஹ் நிகழ்த்துவதாக இருந்தால் கதாலிக், அவனது ஞானம் அப்படித்தான், அவன் நாடியது நடக்கும், அவனது திட்டம் நடந்தேறும் என்று கதாலிக் அப்படித்தான் என்று சொல்லிவிட்டு வந்த ஜிப்ரீல் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சட்டை பையில் ஊதிவிட்டு போவார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசாவை கர்ப்பம் தரிப்பார்கள். அல்லாஹ்வின் குதிரத் வல்லமை, அல்லாஹ் தனது சக்தியை பூமிக்கு தன்னால் எதுவும் சாத்தியம் என்பதை நிதர்சனமாக அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுகிறான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் இப்போ கர்ப்பமாயிட்டாங்க. அவங்க அடுத்து அந்த நேரத்துல பேசின வார்த்தைகள் எல்லாம் கூட சூரா மரியம் எடுத்து பார்த்தால் தெரியும் எவ்வளவு சமுதாயம் என்ன பேசும். ஒரு பத்தினித்தனமான பெண்மணி, ஆண்முகம் பார்க்காத பெண்மணி, இப்படி ஒரு அவப்பெயர் என்றெல்லாம் சொல்லி பழிச்சொல்லுக்கு உள்ளாகிற போது அவர்களது நிலை இப்படிலாம் சொல்லுவாங்களா, நான் இதற்கு முன்னாலேயே மரணித்திருக்க வேண்டாமா, அட்ரஸ் இல்லாமல் போயிருப்பேன், இவ்வளவு பெரும் சோதனையை சுமக்கிறேனே என்றெல்லாம் சொல்லி அவர்கள் சொன்ன வார்த்தைகளை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்றான் இந்த நிகழ்ச்சி அல்லாஹ் சொல்லிட்டு, யூதர்கள் ஏன் சாபத்திற்குரியவர்கள் தெரியுமா? பத்தினித்தனமான மரியம் அலைஹிஸ்ஸலாம் மீது, கற்பொழுக்கமான மரியம் அலைஹிஸ்ஸலாம் மீது அவர்கள் முன்வைத்த அவதூறு அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவர்கள். குர்ஆன் பேசுகிறது, வபிகுஃப்ரிஹிம் வ கௌலிஹிம் அலா மரியம் புஹ்தானன் அலீமா. ஒண்ணு மறுப்பு, இறை நிராகரிப்பு. இன்னொன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல அவர்கள் சொன்ன அந்த இட்டுக்கட்டான வார்த்தை, அல்லாஹ்வின் சாபத்திற்கு உரியவர்களாகி போனார்கள். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பெண்களிலேயே பரிபூர்ணமான பெண்கள் இரண்டு பேர், முழுமைத்துவம் பெற்ற பெண்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வலம் யக்முல் மினன் நிசா இல்லா மரியம் பின்த் இம்ரான். இம்ரானின் மகள் மரியம் முதலாவதாக பெண்களில் முழுமை பெற்ற பெண்மணி, எந்தவித குறையும் சொல்லிவிட முடியாத அளவுக்கு ஈமானிலும் சரி பல்வேறு அமல்களிலும் சரி நிறைவான பெண்மணி. இரண்டாவதாக பெருமானார் சொல்லுவாங்க, ஆசியா இம்ரான் ஃபிரௌன், ஃபிரௌனின் மனைவி ஆசியா அம்மா. உச்சகட்ட சோதனைகளை சந்தித்திருக்கிற பெண்களை குறித்து பெருமானார் சொல்லுகிறார்கள், இவர்கள் பெண்களில் பரிபூர்ணமானவர்கள். கண்ணியமிக்கவர்களே, இது சொல்ல போனா இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் இன்னைக்கு இந்த கிறிஸ்துவ மதம் சொல்ற மாதிரி ஏன் அவர்கள் கடவுள் இல்லை தெரியுமா? குர்ஆன் அற்புதமாக சான்று தருகிறது. குர்ஆன்ல இருபத்தி எட்டு இடங்களில் மரியமின் பெயர் வருகிறது. ஒன்று இரண்டு இடங்கள் அல்ல, இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு இடங்கள்ல மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர். இதற்கு உலமாக்கள் விளங்க அற்புதமா சொல்லி தராங்க. ஏன் இவ்வளவு திரும்ப திரும்ப அந்த பெயர்? பெரிய இடத்து பெண் அப்படின்னு சொன்னா யாரும் பேரை சொல்ல மாட்டாங்க, வீட்டுல அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல மனைவின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய இடத்து செல்வந்தர் தன் மனைவியின் பெயரை நேரடியாக வெளியிலே சொல்ல மாட்டார். காரணம், அது கண்ணியம், ஒருவித மரியாதை. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இருபத்தெட்டு இடங்களில் மரியம் மரியம் என்று குறிப்பிடுகிறான். காரணம், அடிமையின் பெயரை சர்வசாதாரணமாக சொல்லுவோம். மரியம் அல்லாஹ்வின் அடிமை என்பதை அல்லாஹ் நிரூபித்து காட்டுகிறான். பல்வேறு இடங்களிலே அவர்கள் பெயரை திரும்ப திரும்ப வருகிறது. கண்ணியமிக்கவர்களே, இது மட்டும் இல்ல, அல்லாஹ் எவ்வளவு அற்புதமாக பின்னால் வருபவர்களுக்கு அல்லாஹ் புரிதலுக்காக சொல்லுகிறான். கானா யஅகுலானி தாம், மரியமும் சரி அவர்களின் மகன் ஈசாவும் சரி உணவு உண்ணக்கூடியவர்கள். இப்ப தெய்வத்தன்மை கற்பிக்கிற அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு அறிவார்ந்த விளக்கத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். உணவு உண்ணுகிற, பொதுவா சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது வெளியே போகணும். உண்ணுகிற உணவு செரித்து கழிவாக வெளியேறு. இப்ப உணவை உண்டு கழிவை வெளியேற்றுகிற நபர்கள் எப்படி கடவுளாக இருக்க முடியும் என்று தானா யாவுலானி தகாம், தன் தாயும் மகனும் உணவு உண்பவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் இந்த தெய்வத்தன்மையை மறுக்கிறான். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். யூதர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாமை குறித்து அவதூறு குற்றம், கிறிஸ்துவர்கள் தெய்வத்தன்மைக்கு கொண்டு போகிற போது இஸ்லாம் குரான் சொல்லுகிறது மரியம் அலைஹிஸ்ஸலாம் கற்பொழுக்கம் கொண்ட பெண்மணி என்று அவர்களின் பத்தினித்தனத்தை பேசுகிறது. கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பு அல்லாஹ்வின் வல்லமைக்கு ஒரு அற்புதமான சான்று. குரான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இன்ன மசல ஈசா இந்தல்லா, அல்லாஹ்விடத்தில் நபி ஈசாவின் உதாரணம் என்ன தெரியுமா? மசலி ஆதம், ஆதமின் உதாரணத்தை போல, ஆதமை போலத்தான் அல்லாஹ்விடத்தில் நபி ஈசா கலகஹு மின் துராப், நபி ஆதமை மண்ணிலிருந்து அல்லாஹ் படைத்ததை போல ஒரு ஆண் பெண் துணை இல்லாமல், ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல், தாய் தந்தை இல்லாமல் ஒரு குழந்தையை என்னால் தர முடியும் என்கிற போது அல்லாஹ் நிரூபித்து காட்டுகிறான், ஒரு ஆண் இல்லாமலும் நபி ஈசாவை தர முடியும் என்று சொல்லி அல்லாஹ் நிதர்சனமாக பேசுகிறான். கண்ணியமிக்கவர்களே, அதனாலதான் சொல்லுவாங்க, நான்கு சந்தர்ப்பங்கள் அல்லாஹ்வின் வல்லமையை பேசுகிற, உலகத்திற்கு அல்லாஹ்வின் ஆற்றலை பறைசாற்றுகிற சந்தர்ப்பங்கள். முதலாவது, ஆண் பெண் இல்லாமல் ஹஜ்ரத் ஆதமை அல்லாஹ் படைத்தது, தாய் தந்தை இல்லை. இரண்டாவதாக, வெறுமனே பெண் துணை இல்லாமல் ஹஜ்ரத் ஆதமின் உடல் ஒரு பாகத்தில் இருந்து ஹஜ்ரத் ஹவ்வாவை படைத்தது, அங்க பெண் இல்லை. வெறுமனே ஆதமிலிருந்து ஹஜ்ரத் ஹவ்வாவை படைக்கிறான். மூன்றாவதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆண் துணை இல்லாமல் மரியம் மூலமாக குழந்தையை அல்லாஹ் படைக்கிறான். நான்காவது, இன்றைக்கு இருக்கிற பொது உலக நியதி, ஆண் பெண் இணைப்பு மூலமாக அல்லாஹ் குழந்தையை தருவது. தனக்கு எதுவும் சாத்தியம் என்பதை அல்லாஹ் இந்த வரலாற்றின் மூலமாக உணர்த்துகிறான். கண்ணியமிக்கவர்களே, சொல்ல போனா தந்தை இல்லாம ஒரு குழந்தை பிறந்துச்சு, அதற்கு கடவுள் தன்மை கற்பிக்க முடியும் என்றிருந்தால் தாய் தந்தை இல்லாமல் பிறந்த ஹஜ்ரத் ஆதமின் விஷயத்தில் இப்ப அவர்கள் கடவுள் கொள்கை கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா ஹஜ்ரத் ஆதம கையில் எடுக்கல, யாரும் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுள் நிலைக்கு கொண்டு செல்லவில்லை. அப்ப ஒரு ஆண் இல்லாமல் ஒரு தகப்பன் இல்லாமல் குழந்தை பிறக்கிற போது அதை கடவுளின் குமாரன் என்கிற அளவுக்கு கொண்டு போவது உச்சகட்ட மடமையாகத்தான் இருக்க முடியும். கண்ணியமிக்கவர்களே, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பு நல்ல ஆதாரமான செய்திகள் வரலாறுகளிலே உண்டு. பலஸ்தீன் இன்றைக்கு இருக்கிற பலஸ்தீன்ல பைத்துல் முகத்தஸ், அங்கிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலை தூரத்துல இருக்கிற பைத்துல் லஹும், பெத்லஹம் என்று நாம் பாட புத்தகங்களிலே படித்திருப்போம். இப்ப பைத்துல் லஹும்ல கிமு நாலாம் நூற்றாண்டுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். ஒண்ணுமில்ல, குர்ஆன் அல்லாஹ் என்ன சொன்னான், நபிகள் நாயகத்தின் பெயரை கூட நான்கு இடங்களில் மாத்திரமே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். பெருமானார் பேரு நாலு இடத்துலதான் வருது. ஆனால் ஈசா இப்னு மரியம், மரியமின் மகன் ஈசா என்று குர்ஆனில் திரும்ப திரும்ப வருகிறது. கண்டிப்பிக்கவர்களே, அப்ப அந்த கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிற செய்தி அதுதான். நீங்கள் உண்மையாகவே நபி ஈசாவை நேசிப்பதாக இருந்தால் உதுகுலில் இஸ்லாம், நீங்கள் இஸ்லாத்திற்குள் முழுமையாக வந்து விடுங்கள். அல்லாஹ் சொல்லுகிற அறிவுரை அதுதான். ஆனால் இன்றைக்கு பகுத்தறிவுக்கு அவர்கள் வேலை தராததன் காரணத்தால் இப்படி முன்னோர்களின் வழியிலேயே இன்றைக்கு உழன்று கொண்டிருக்கிறார்கள். சிறப்பானவர்களே, மூசா அலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்ப நபி என்பதற்காக அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அற்புதங்கள். நபிமார்களுக்கு பொதுவா மோஜிசாக்களை அல்லாஹ் வழங்குவான். எந்த பிற மனிதர்களால் செய்துவிட முடியாத பெரும் பெரும் அற்புதங்களை நபிமார்களுக்கு அல்லாஹ் வழங்குகிற போது அதே வரிசையில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குர்ஆனிலேயே அல்லாஹ் பேசுவான், இன்னி கது ஜேத்துக்கும் ஆயத்தின் ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடம் இருந்து அத்தாட்சிகளை நான் உங்களுக்கு கொண்டு வருவேன், நான் நபி என்பதற்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இன்னி அஹ்லுக்கு லக்கும் மின தீனி கஹையத்தி தயிர், இந்த களிமண்ணை கையில் எடுத்து ஒரு பறை பறவையின் உருவம் செய்து நான் அதில் அன்ஃபுகு, நான் அதை ஊதுவேன், அது உண்மையான பறவையாக உயிர் பெற்று பறக்க ஆரம்பிக்கும். இது நீ அல்லாஹ்வின் அனுமதியின் பேரில் குர்ஆன் சொல்லுகிறது. நபி ஈசாவுக்கு அல்லாஹ் தந்த அற்புதங்களிலே ஒன்று, மண்ணுள்ள பறவை செஞ்சு அதை உயிருள்ள பறவையாக மாற்றுவார்கள். மன்னிமிக்கவர்களே, இப்ப உபரியுள்ள அக்கமகவல் அபரச, இந்த குஷ்ட நோயாளிகள், குஷ்ட ரோகிகள், பிறவி குருடு, அல்லாஹ்வின் அனுமதியின் பேரில் அவர்கள் சரி செய்வார்கள். இப்படின்னா நபி ஈசாவின் காலம் மருத்துவத்துறை உச்சகட்டத்தில் இருந்த காலம். நபியை அல்லாஹ் அனுப்புகிற போது அந்த கால சூழ்நிலையில் எது உச்சத்தில் இருக்கிறதோ அதில் அந்த நபியை அல்லாஹ் மிகுந்த நிபுணத்துவம் அல்லாஹ் வழங்குவான். எனவே நபி ஈசாவுக்கு மருத்துவம் சார்ந்த மோஜிசாக்களை, அற்புதங்களை அல்லாஹ் வழங்கியதை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, ஒரு நிகழ்ச்சி கூட எழுதுவாங்க, ஈசா நபி போய்கிட்டு இருப்பாங்க, ஒரு தொழுநோயாளி, மிகுந்த பாதிப்புக்குள்ளான ஒரு மனிதர் இடத்துல அமர்ந்து அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருப்பார். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மா உபதுலிய கசீரம் மின் ஹல்கி, அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். நோயாளி அல்லாஹ்வை புகழ்றாரு, இப்ப பார்க்கணும். இப்ப அல்லாஹ்வை புகழ்கிறார், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு. தன் சகல படைப்புகளை விட என்னை மேம்படுத்தி அல்லாஹ்வுக்கே புகழ் என்று சொல்லி ஒரு பெரும் நோயாளி அல்லாஹ்வை புகழ்கிறார். பார்த்த ஈசா நபி அப்படியே அதிர்ந்து போயிடுவாங்க. பக்கத்துல போய் கேட்பாங்க, இல்லப்ப எந்த மக்களுக்கும் அல்லாஹ் கொடுக்காத சிறப்பை உனக்கு கொடுத்ததா சொல்றே, எந்த மனிதர்களுக்கும் தராத ஒரு பெரும் சிறப்பை அல்லாஹ் உனக்கு தந்ததாக சொல்கிறாய், அது என்ன என்று கேட்கிற போது அவர் சொல்லுவாராம், அல்லாஹ் எனக்கு அவனை குறித்த சில ஞானங்களை வழங்கி இருக்கிறான். அல்லாஹ்வை நான் ஓரளவு அறிந்து வைத்திருக்கிறேன். ஆனால் பெரும்பாலான மக்கள் அல்லாஹ்வின் விஷயத்தில் அறி அறியாமையில் இருக்கிறார்கள். எனக்கு பெரும் நேமத் அப்படின்னு சொல்லுவாராம். இன்னைக்கு நம்ம காலத்துல அப்படிதானே, இல்லைன்னா யாரும் பெரும்பாலும் தெரிகிறது இல்லை. அல்லாஹ்வை குறித்து அறிவதற்கும் முயற்சிப்பதில்லை. அவர் சொல்லுகிறார், பெரும் நோய் அறியாமை, அல்லாஹ்வை அறியாமல் இருப்பது பெரும் நோய், ஜாகிலியா. ஆனால் அல்லாஹ் எனக்கு பாக்கியத்தை வழங்கி இருக்கிறான், நான் ஓரளவு அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப ஈசா நபி கேட்பாங்களா, ஆனா ஹைரும் மிம்மன் லம் யஜஅலில்லாஹு ஃபீ கல்பி, அல்லாஹ்வை குறித்து மற்ற மனிதர்களின் உள்ளங்களில் இல்லாத ஞானம் எனக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். ஈசா நபி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவர்கிட்ட சொல்லுவாங்களாம், ஹாத்தி எதக் சத்தக்த, நீ உண்மை சொன்னாய் சொல்லிவிட்டு சொல்லுவாங்க, ஹாத்தி எதக், உன் கையை நீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கையை பிடிச்சிட்டு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அவரது நோய் குணமடைவதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள். அல்லாஹ்வின் அருளால் நோய் குணம் பெறும். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இப்படி நிறைய மோஜிசாக்களை அற்புதங்களை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறான். இப்ப குர்ஆன் சொல்லுகிறது, இந்த ஈசா நபியின் செல்வாக்கு மக்கள் மத்தியில ரொம்ப பரவ ஆரம்பிக்கும். அவரது மக்கள் மத்தியில செல்வாக்கு, அவரது பல்வேறு சேவைகள், சமூக சேவைகள், செயல்பாடுகள், இது அன்றைக்கு இருந்த யூதர்களுக்கு பொறாமையை ஊட்டுகிறது. இவர் எப்படி நல்ல மக்கள்கிட்ட பெரிய பேர் வாங்கிட்டு இருக்கிறாரு, அவர் எல்லோராலும் மதிக்கப்படுகிற நபராக இவர் முன்னேறி கொண்டிருக்கிறார் என்கிற பொறாமை தீ யூதர்களின் உள்ளத்தில் கொழுந்து விட்டு எரிக்கிற போது அன்றைக்கு இருந்த டமாஸ்கஸ் அந்த நாட்டுடைய மன்னர்கிட்ட போயிடுவாங்க. சில பேர் ஒரு கூட்டமா போய் நபி ஈசாவை பற்றி அவதூறு சொல்லுவாங்க. ஈசாவை பத்தி சொல்லுவாங்க, இவர் குழப்பம் விளைவிக்கிறார், உங்களது ஆட்சிக்கு எதிராக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு சதி செய்கிறார் என்றெல்லாம் சொல்லி ஒரு நபியை குறித்து அன்றைக்கு அன்றைய மன்னரிடத்திலே அவதூறாக சொல்கிறார். கண்ணியமிக்கவர்களே, அந்த மன்னர் டமாஸ்கஸ் மன்னர் நட்சத்திர வணங்கி, ஷிர்கு, நட்சத்திரத்தை வணங்கக்கூடியவர். இதை கேட்ட உடனே அந்த மன்னர் ஒரு கடிதம் எழுதுவார். அந்த ஜெருசலம் பகுதியில் இருக்கிற தன்னுடைய பிரதிநிதிக்கு எழுதுவார், என்னென்ன அடையாளங்களை கொண்ட ஈசான் அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்துறாங்க, நம்ம ஆட்சிக்கு எதிராக சதி செய்யறாராம், அவரை கைது செய்து சிலுவையில் அறைந்து தலையில் முள் கிரீடத்தை சூட்டுங்கள் என்றெல்லாம் சொல்லி கடிதம் வரும். கடிதம் கிடைச்ச உடனே அந்த பிரதிநிதி ஜெருசலம் பகுதியை சேர்ந்தவர் சில யூதர்களையும் அழைத்து கொண்டு ஈசா நபியை தேடி போவான்.
ஈசா நபி இருக்கிற இடத்துக்கு போவாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அது வெள்ளிக்கிழமை பின்னிரவு, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பிறந்துருச்சு, மகரிபுக்கு போட உள்ள நேரம், பின்னிரவு நேரம். இப்ப அந்த ஹலீஃபா பிரதிநிதி யூதர்களோடு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற இடத்துக்கு போவாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன் தோழர்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள், உரையாடி கொண்டிருப்பார்கள். இப்ப நபி ஈசாவுக்கு தெரிஞ்சிடும், இனி தப்பிப்பதற்கு வழி இல்லை. சுற்றி வளைத்து விடுவார்கள், கைது செய்ய வந்திருக்கிறார்கள், தண்டனை தருவதற்கு வந்திருக்கிறார்கள், சுற்றி வளைத்து விடுவார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் நாட்டம், அல்லாஹ் அவரை காப்பாற்றுவதற்கு அல்லாஹ் தக்தீரில் எழுதுகிறான். உயிரோடு நபி ஈசாவை உயர்த்த வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறான். எத்துணை பெரும் எதிரிகள் சுற்றி வளைத்தாலும் கூட அல்லாஹ்வின் திட்டம் மிக எளிமையாக நடைமுறைக்கு வரும். கண்ணியமிக்கவர்களே, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, ஐயுக்கும் யுல்கா அலைஹி ஷபஹி, என் தோழர்கள் உங்களில் யார் தயார் அப்படின்னு கேட்பாங்க. எனது உருவத்தை போல, எனது முகச்சாயலை போல தனது சாயல் மாற்றிக்கொள்வதற்கு யார் தயார்? ஏன்னா பெரிய ஆபத்து காத்திருக்குது. அடுத்து வெளியே வந்தா என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், உயிர் பறிக்கப்படலாம். இப்ப அந்த தியாகத்திற்கு யார் தயார் என்று கேட்கிற போது ஒரு சிறு வயது ஒரு இளைஞர் நான் தயார் என்பார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் உட்கார சொல்லிடுவாங்க, சின்ன பையனா இருக்கப்பா. தொடர்ந்து மூன்று முறை கேட்பார்கள், யார் தயார்? அதாவது நம்ம ஈசாவின் முகச்சாயலை போல தன் முகச்சாயல் அல்லாஹ்வால் மாற்றப்படும், அதற்கு யார் தயார்? மூணு தடவை அவர் தான் எந்திரிப்பார். இப்ப நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுவாங்க, அன்தகுவ, நீ அதற்கு தகுதியானவர். இப்ப அல்லாஹ்வால் நபி ஈசாவின் முகச்சாயலை போல அவரது தோழர் ஒருவரின் முகம் அப்படியே மாற்றப்படும். ஒரு மாற்றம் அல்லாஹ்வின் வல்லமையால். இப்ப இந்த இடைப்பட்ட நேரத்துல அவர்கள் இருந்த அந்த அறை, அந்த கூரையின் ஒரு சாளரம் திறந்து நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிற்று உறக்கம், ஒரு சிறு உறக்கம் அவர்களை பீடித்துக் கொள்ள அப்படியே உயிரோடு மலக்குகளால் வானத்திற்கு உயர்த்தப்படுவார்கள். இப்ப எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தோழர்கள் வெளியே வருவாங்க. காத்திருக்கிற அந்த பிரதிநிதியும் யூதர்களும் ஈசாவின் சாடை சாயல் தரப்பட்டிருக்கிற அவரை நபி ஈசா என்று கைது செய்து இரவோடு இரவாக சிலுவையில் அறைவார்கள், தலையில் முள் கிரீடம் வைப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, இது மட்டுமல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் சுப செய்தின்னு சொல்லுவாங்க. தியாகம் மட்டும் இல்ல, சுவர் ரஃபீகி ஃபில் ஜன்னா, யார் இந்த தியாகத்திற்கு தயாரோ நாளை சுவனத்தில் என்னோட தோழர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தோழர் ரெடி ஆயிடுவார். இப்ப அது போன்று தியாகம் வழங்கப்படும். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இது ஈசா நபி அல்லாஹ்வே குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டுறான், மா கத்தலூஹு வமா சலபு. யூதர்கள் நபி ஈசாவை பழி தீர்த்து விட்டோம் என்று சொல்லி பெருமை. ஆனா அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வமா கத்தலூஹு, ஈசாவை அவர்கள் கொல்லவில்லை, வமா சலபூஹு, சிலுவையிலும் அறையவில்லை. இப்ப ரஃபாவுல்லா, அல்லாஹ் அவர்களை வானத்திற்கு உயர்த்தி விட்டான். அப்ப கிறிஸ்தவம் குறித்த முகத்திரையை குர்ஆன் மிக அற்புதமாக தோடித்து காட்டுகிறது. கண்ணியமிக்கவர்களே, இது மட்டும் இல்ல, மறுமை நெருங்குகிற போது ஈசா நபியின் வருகையை குறித்தும் ஹதீசுகள் பேசுகிறது. இப்ப மறுமையின் பெரும் அடையாளங்களில் ஒரு அடையாளமாக நபி ஈசாவின் மீண்டும் உலகத்து வறுமை கண்டிமிக்கவர்களே பெருமானாரே சொல்லுவாங்க, ஹபத்த ஈசா இப்னு மரியம், மரியம் மகன் ஈசா மீண்டும் வருவார்கள். பி ஷர்கி திமிஸ், திமிஸ்க் நாட்டில் இருக்கிற கிழக்கு திசையில் இருக்கிற இந்தல் மனாரத்தில் பைலா, ஒரு வெள்ளை மினரா, பெரும் பள்ளியின் மேல் கம்பீரமாய் நிற்கிற வெள்ளை மினராவிலே இரண்டு மலக்குகளின் துணையோடு மலக்குகளின் இறக்கைகளில் கை வைத்தவர்களாக பூமிக்கு வருவார்கள் என்று பெருமானாருடைய வார்த்தைகளை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அவர்கள் வந்து செய்கிற செய்ய போகிற பணிகளையும் குறித்து கூட பெருமானார் சொல்லுவாங்க, இன்றைக்கு மேற்குலகம் விரும்பி உண்ணுகிற இந்த பன்றிகளை எல்லாம் கொன்றொழிப்பார்கள். குரானில் ஹராமாக்கப்பட்டிருக்கிற அந்த பிராணிகளை கொன்றொழிப்பார்கள். சலீப், சிலுவைகளை உடைத்தெறிவார்கள். ஏன்னா அவங்க பேர்ல தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது, சிலுவையை வச்சு வணங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப தான் ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக, தான் கடவுள் அல்ல கடவுளின் தூதன் என்பதை நிரூபிப்பதற்காக சிலுவைகளை உடைத்தெறிவார்கள். கண்ணிமிக்கவர்களே, இப்ப துஜுமா பெருமானார் சொல்லுவாங்க, ஜமாத்துகளில் கலந்து கொள்வார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபி அப்படிங்கிறதுக்காண்டி தனியா அந்தஸ்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்ப சாமானிய மக்களை போல ஜமாத்துகள், இமாம் ஜமாத்துகளில் கலந்து தொழுகையை நிலைநாட்டுவார்கள். கண்ணிமிக்கவர்களே, இப்ப என்ஜில் ரவுஹா, ரவுஹா என்கிற இடத்திலே வசிப்பார்கள். பெருமானார் இவ்வளவு டீடைல் சொல்றாங்க. ரவுஹா என்கிற இடத்தில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வசிப்பார்கள். இப்ப யஹுஜ்ஜு மின்ஹா யஅ்தமிர், அங்கிருந்து ஹஜ் அல்லது உம்ராவிற்கு பயணம் செல்வார்கள், அல்லது ரெண்டையும் சேர்த்து செய்வாங்க. ஹதீஸ்ல வருது. இது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுகளில் பார்க்கிறோம். கண்ணிமிக்கவர்களே, இது மட்டும் இல்ல, ஒரு முப்பது அல்லது முப்பத்தி மூணு வயது என்று வருகிறது அவர்கள் உயர்த்தப்படுகிற போது. இப்ப திருமணம் முடிக்காமல் இல்லற வாழ்வில் இல்லாமல் உயர்த்தப்பட்ட நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் பூமிக்கு வருகிற போது பூமிக்கு வந்து திரும்ப திருமணம் முடிப்பாங்க, குடும்ப வாழ்வில ஈடுபடுவார்கள், திருமண வாழ்வில ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு குழந்தைகளும் பிறக்கும். ஹதீஸ்களில் வருகிற கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். அவரது முடிவை குறித்து பெருமானார் சொல்றாங்க, சில குறிப்பிட்ட காலங்கள் வாழ்ந்ததற்கு பின்னால் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகை விட்டு பிரிக்கிற போது அவர்கள் அடக்கப்படுகிற மக்பராவை குறித்து பெருமானார் சொல்லுவாங்க, தி கபரி வாஹிதின் பைன அபீபக்கர் உமர், நான் எந்த இடத்தில் இறந்து அடக்கப்படுவேனோ, பெருமானார் ஹயாத்தா இருக்கும்போது சொல்லுவாங்க, நான் எந்த இடத்தில் அடக்கப்படுகிறேனோ அந்த இடத்திற்கு அருகாமையில் மரணிக்கிற நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அடக்கப்படுவார்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் மீண்டும் எழுப்புகிற போது ஹஜ்ரத் அபூபக்கர் உமர் இருவருக்கும் நடுவில் இருந்து நானும் ஈசாவும் எழுப்பப்படுவோம் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இப்ப கடவுள் கொள்கை குறித்து தவறான புரிதல் இன்றைக்கு நிறைய மதங்களில். நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் தெளிவான கடவுள் கொள்கையை சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ஏக இறைவன் அவன் ஒருவன் தான். அல்லாஹ்வை தவிர வந்திருக்கிற அனைவரும் நபிமார்கள், தீர்க்க தரிசிகள், அல்லாஹ்வை குறித்து அறிமுகம் செய்ய வந்தவர்கள், அவனை குறித்து பேச வந்தவர்கள். கண்டிப்பிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். நம்முடைய குர்ஆனுடைய பார்வையில சொல்றதா இருந்தா எல்லா நபிமார்களையும் ஒரு முஸ்லிம் ஈமான் கொள்ள வேண்டும்.
லட்சத்திற்கு இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் எல்லோரையும் ஈமான் கொள்ள வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா நபி ஈசாவை ஒரு முஸ்லிம் ஏற்க மறுத்தால் அவரது ஈமான் கேள்விக்குறியாக போகும். அவங்க உள்ள பிரச்சனை அதுதான். ஈசா வரைக்கும் ஏத்துக்குவாங்க, நபிகள் நாயகத்தை மறுப்பார்கள், ஈமான் பறிபோனது. யூதர்களை பொறுத்தவரை நபி மூசா வரை ஏற்றுக்கொள்கிற அவர்கள் அடுத்து வருகிற ஈசாவையும் நபிகள் நாயகத்தையும் மறுக்கிறார்கள், ஈமான் பறிபோகிறது கண்ணிமிக்கவர்களே. சொல்ல போனா எந்த அளவுக்கு இஸ்லாத்துல கண்ணியம் அப்படின்னு சொன்னா, நபி ஈசாவின் பெயரை கேட்டால் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று முகமன் வாழ்த்து சொல்லுகிற அளவிற்கு நம்முடைய மார்க்கம் வலியுறுத்துகிறது கண்ணிமிக்கவர்களே. சொல்ல போனா இந்த கடவுள் கொள்கை குறித்த மர்மங்களை எல்லாம் இஸ்லாம் குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா விளங்க தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் சரியான தௌஹீத் ஈமானியத்தில் இருக்க கிருபை செய்வானாக. அல்லாஹ் தவறான நம்பிக்கைகளை எல்லாம் களைந்து நல்ல முஸ்லிம்களாக வாழ அருள் புரிவானாக. அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் உண்மையான இறைவன் யார் என்று அறிந்து கொள்ள தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.